குதிரையில தான் பெரும்பாலார் போகணும்னா அந்த குதிரைக்காரர்களில் சில பேர் இந்த டெரரிஸ்டுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியுது. அதில் ஒருவர் அந்த குதிரைக்காரன் என்கிட்ட பேசுறப்ப நீ ஏன் இன்னும் முஸ்லீமா மாறல அப்படின்னு சொல்லி அவங்கள இது பண்ண பார்த்திருக்காங்க. காஷ்மீருடைய உள்ளூர் மக்கள் பாகிஸ்தானே எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் இந்தியர்கள் என்ற மனநிலைக்கு மாறி கல்லூரிகளும் பள்ளிகளும் நிரம்புகிறது, டூரிஸ்ட் வருகிறார்கள். இப்படி இதை பார்த்துட்டு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பில் உள்ள காஷ்மீர் எங்களை இந்தியாவோட சேர்த்துக்கங்கிறாங்க. இப்ப இந்திய அரசு முதலாவதாக நாங்கள் எல்லா விதத்திலும் தாக்குவோம், யார் இதை தாக்கினார்கள், யார் அனுப்பினார்கள், கடைசி எல்லை வரை தாக்குவோம்ட்டாங்க. உலகம் முழுக்க இதற்கு ஆதரவு கொடுத்திருக்கு சார். அதுல பத்து பர்சன்ட் குறைஞ்சாலே பாகிஸ்தானே அழிஞ்சிடும். ஏன்னா அதுல எண்பது சதவீதம் தண்ணி அங்க போகுது. அந்த ஆனால் அங்க இருக்கிற டேம் எல்லாம் அவங்க தூர் வாராம இன்னைக்கு அழியும் நிலையில ஏற்கனவே இருக்கிறது. எனவே அவங்களுக்கு அதை தூர்வாரத்துக்கு காசு கூட கிடையாது. ஆட்டா வேணும், ஆட்டானா கோதுமாவு, அதுக்காக பிச்சை எடுத்துட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாகிஸ்தானால் எழுந்திருக்க முடியாத அளவுக்கு இருக்கிறப்ப டெரரிஸ்டை திருப்பி யூஸ் பண்றாங்க. எனவே மீண்டும் ஒரு முறை இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு அடி வரைக்கும் போய் அடிக்கணும், அடிச்சாகணும். இவங்கெல்லாம் இந்தியர்களா தமிழர்களா? இவங்க ரத்தத்துல தமிழ் ரத்தம் ஓடுதா? யாரெல்லாம் சிந்து நதி இதை எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் தமிழ் ரத்தமே இல்லைன்னு சொல்லலாம்.
இப்போ அந்த காஷ்மீர்ல அந்த பெரிய ஒரு தாக்குதலை எப்படி பாக்குறீங்க சார்? பின்னணியில இப்ப பல பரபரப்பான தகவலும் வெளியில வந்துட்டு இருக்கு, பார்க்க முடிகிறது. ராணுவ படைகளும் தயாராக இருக்கிறது. எந்த எல்லைக்கு வந்துட்டு இந்தியா போக இருக்கிறது சார்?
இல்ல, முதல்ல இது எதுக்கு எதிர்த்தாப்புல யாருக்கு எதிர்த்தாப்புல பண்ணப்பட்டதுன்னு பார்க்கணும். அதாவது ஆர்டிக்கல் ரெண்டாயிரம் ஐ மீன் முன்னூத்தி எழுபது என ஒரு தற்காலிக ப்ரொவிஷன் என அம்பேத்கர் முதலில் இது வேண்டாம்னு சொன்னவர் நேருவின் வற்புறுத்தலால் இது தற்காலிகம் என வார்த்தையை போட்டு எடுத்ததை எழுபது வருஷம் தொடர விட்டுட்டோம். அதுல அந்த காஷ்மீரின் மண்ணின் மைந்தர்களான எஸ்சி மக்களுக்கு உரிமைகள் கொடுக்கப்படாமல் இருந்தது. இப்பொழுது அவர்களுக்கு உரிமை கிடைக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இது கொண்டு வந்ததிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நார்மல் நிலை வந்து கல்லெடுத்து அடிச்சா ஐநூறு ரூபாய்க்குன்னு சொல்லி இளைஞர்கள் அந்த வேலை பண்ணவங்கெல்லாம் இப்ப ஸ்கூல் காலேஜுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆண்டிற்கு ஒரு கோடியில இருந்து இரண்டு கோடி டூரிஸ்டுகள் போறாங்க. அப்படி டூரிஸ்ட் போனான்னா ஒரு ஆளு குறைஞ்சபட்சம் இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்றான்னா அது அங்க இருக்கிற ஹோட்டல், அங்க இருக்கிற குதிரைக்காரங்க, ஹோட்டல் லாட்ஜஸ், இது டூரிஸ்ட் டாக்ஸிஸ், அங்க அதை சமைக்கிறவங்க எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு, கைட்ஸ், இவங்களுக்கு எல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்கும். இது நடக்குது, அற்புதமாக மாறிட்டு இருக்கு. இன்னொன்னு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இல்ல பதினாலுக்கு முன்பாக நடந்த தேர்தல் எல்லாம் வேலியில மூணிலிருந்து எட்டு சதவீதத்துக்கு மேல ஓட்டே போட மாட்டாங்க. ஒரு பூத்துக்கு ஆயிரம் ஓட்டு இருக்குன்னா ஐம்பது ஓட்டு போட்டேன்னா சராசரியா ஐம்பதுல இருந்து நூறை தாண்டினது இல்லை. ஆனால் இந்த முறை நாற்பத்தி ஏழு சதவீதம் வேலியில வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஜம்முல அறுபதுல இருந்து எழுபது சதவீதத்தை தாண்டி இருக்கு. சென்னையில போடுறவங்களோட அதிகமான ஓட்டர்ஸ் ஓட்டு போட்டிருக்காங்க. சோ மக்கள் ஜனநாயக முறையை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். ஆனால் இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அந்த ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதோடு அவை இதுவாக யூனியன் டெரிட்டரியாக கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் தேர்தல் நடத்தல, உச்ச நீதிமன்றம் நடத்தியே ஆகணும்னு ஒண்ணு நடத்திட்டாங்க. இப்போ மாநில அரசுக்கு சில கண்ட்ரோல் இருக்கு. அவங்க அங்க இருந்த இராணுவத்தை விலக்க வச்சுட்டு போலீஸையும் சரியா போடாம இது நடந்திருக்கு. இதை தாண்டி அங்க இருக்கிற அந்த குதிரை சவாரி, அதாவது இது பெஹல்காங்கிறது ஸ்ரீநகருக்கு அடுத்த ஒரு பெரிய டவுனு, அது பக்கத்துல இருக்கிற அந்த துரியன் வேலிங்கிறது லிட்டில் சுவிட்சர்லாந்து அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட இடம். அந்த ஏரியில போகணும்னால் ஏழு கிலோமீட்டருக்கு குதிரை மேலதான் போக முடியும், இல்லைன்னா நடந்து போகணும். அப்ப குதிரையில தான் பெரும்பாலார் போகணும்னா அந்த குதிரைக்காரர்களில் சில பேர் இந்த டெரரிஸ்டுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியுது. அதில் ஒருவர் அந்த குதிரைக்காரன் என்கிட்ட பேசுறப்ப நீ ஏன் இன்னும் ஆஹ் முஸ்லீமா மாறல அப்படின்னு சொல்லி அவங்கள இது பண்ண பார்த்திருக்கான். அவங்கள பேட்டி இந்தியா டுடேல வந்திருக்கு. இப்ப இறந்தவர்கள் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு பேருங்கிறாங்க. அதுல அவர்களை அடக்கம் செய்யறதுக்கு பாடி எடுக்கிறப்ப பார்த்தால் இருபது ஆண்களுடைய பேண்ட் உருவப்பட்டு ஜட்டிகள் கீழே இறக்கப்பட்டு அவர்களுக்கு குரான் குரான்லயே கிடையாதுன்னு சொல்ல போனால் பைபிளில் கூறப்படும்படியான விருத்த சேதனம் எனும் சுன்னத் செஞ்சு அவங்க முஸ்லிம் இல்லையா என்று சரிபார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இப்படிப்பட்ட ஒரு மதவெறி எதற்கு? இன்னும் அதுல ஒரு பெண் ஐயா என் ஹஸ்பண்டை கொன்னுட்டேன் என்னையும் கொன்னுடுன்னு கதறி இருக்கிறப்ப நீ போய் மோடி கிட்ட சொல்லுன்னு இருக்காங்க. சரி, இது நடந்தது ஒன்று, ஒரு பக்கம் முஸ்லிம் வெறி, இன்னொரு பக்கம் காஷ்மீர் திருப்பி பழைய நிலை. காஷ்மீருடைய உள்ளூர் மக்கள் பாகிஸ்தானே எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் இந்தியர்கள் என்ற மனநிலைக்கு மாறி கல்லூரிகளும் பள்ளிகளும் நிரம்புகிறது, டூரிஸ்ட் வருகிறார்கள். இப்படி இதை பார்த்துட்டு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பில் உள்ள காஷ்மீர் எங்களை இந்தியாவோட சேர்த்துக்கங்கிறாங்க. பலுச்சிஸ்தான்ல இருக்கிறவங்க பாகிஸ்தான் வெளியில போய் நாங்க தனி நாடாகணும்ன்றாங்க. இதை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பாகிஸ்தானுடைய இராணுவ வெறி, இன்னொரு பக்கம் முஸ்லிம் மத வெறி. இராணுவ தலைவர் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் பேசினார், நாம் வேறு இந்துக்கள் வேறு, இந்துக்கள் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், நாமெல்லாம் முஸ்லிம், குரான் அரேபிய அல்லா தெய்வத்தை வணங்குபவர்கள்னு பேசினார். அது தூண்டுதலா. அடுத்தது இதுல செக்யூரிட்டி லேப்சஸ் என்ன இருக்கு? ஏன்னா இதுல உடனே மத்திய அரசு சொல்றாங்க ராணுவம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி மாநில அரசுடைய லெட்டர்கள் இருக்குன்னு சொல்றாங்க. சோ அவைகள் பார்க்கணும். இதையெல்லாம் தாண்டி சி பாகிஸ்தான் என்பது ஒரு டெரரிசம் சப்போர்ட் நாடாக உலகம் முழுக்க பார்க்கப்பட்டிருக்கு. சோ அப்படி இருக்கிறப்ப நேரடியா போர் பண்ணா எங்களால ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மதத்தை பயன்படுத்தி கொண்டு டெரரிஸ்ட் அங்க ட்ரெயின் பண்ணி இங்க அனுப்பிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்துக்கும் கா பெரிய அளவுல துட்டு வேணும். இந்த துட்டுக்கு என்ன பண்ணாங்க, ரூபா நோட்டை கள்ள நோட்டை அடிச்சு பண்ணாங்க. மோடி ஐயா என்ன பண்ணார், டிமானிட்டைசேஷன் பண்ண உடனே ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறமாக பாகிஸ்தான், பங்களாதேஷ், நேபாள், ஸ்ரீலங்காவுடைய நோட் பணத்தின் மதிப்பு வேகமாக குறைய தொடங்கியது. அதுக்கு அடுத்தது கடந்த சில வருடங்களாக அங்க இருக்கிற டெரரிஸ்ட் பிரிந்திருக்கிற கும்பல் ஒரு கும்பல் இன்னொருத்தனை போட்டு தள்ளுறது, அதற்கு பின்னால் நமது உளவுத்துறை இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அது தேவையே இல்லை, அவங்களுக்குள்ள இருக்கிற பிரிவினை இவன் பேசினதை அவனுக்கு எடுத்து அனுப்பிச்சாலே போதும், நடந்துரும். சோ இப்படி இந்தியாலையும் நடக்கு, காஷ்மீர்லயும் ஐ மீன் பாகிஸ்தான்லயும் நடந்திருக்கு, கனடாலையும் நடந்திருக்கு. இந்திய விரோத டெரரிஸ்டுகள் பலர் இறக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் வீக்காரப்பெல்லாம் இந்த மாதிரி கோழைத்தனமாக பொட்டைகள் ஆயுதம் இல்லாத டூரிஸ்ட கொன்னு இருக்காங்க. அதில் மதவெறியின் உச்சமாக இருக்கிறது. எனவே இதை கண்டிக்கணும். எனவே இதை கண்டிக்கிறதுல முஸ்லிம்கள் கூட கண்டிச்சா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற கூலிபான்கள் வைகோ முதல் இவங்க வரைக்கும் எல்லாரும் அதற்கு இன்டைரக்ட் ஆதரவு கொடுத்து முஸ்லிம்னு சொல்லக்கூடாதுங்கிறாங்க. சார், செஞ்சது யாரு? அது அதற்கு என்ன அடிப்படை? ஏன் வந்து அவன் கீழே பேண்ட் அவுத்து பார்த்துட்டு கொன்னான்? யா இப்ப எந்த டூரிஸ்ட் வேணாலும் கொல்லல. சோ இது புரியணும். சோ இந்த மாதிரி மனநிலை போகணும். இந்த இதே மனநிலை வளர்க்கறதுக்கு தான் பிஎஃப்ஐ, எஸ்டிபிஐ போன்ற அமைப்புகள் இருக்கிறது. திருப்பரங்குன்றத்துக்கு ஆடு கோழி வெட்டணும்னு பேசுறவன் எதுக்காக பேசுறான்? ஹிந்துவ ஹிந்துவா இருக்கக்கூடாது, நாங்க செய்யறத செய்யணுங்கிறான். ஜம்முல வைஷ்ணவி கோவில்ல என்வி வெட்டுறது பதிமூணு கிலோமீட்டருக்கு தடை. இங்க திருவண்ணாமலை கிரிவ கிரிவலத்து ஏரியால இது இருக்கு. இதை எல்லாமே தவிர்க்கப்பட வேண்டும். இன்னொன்னு, வக்ஃப் சட்டத்துக்கு போட்டதுனாலதான் இப்படி நடந்திருக்கு அப்படின்னு ஒருத்தன் பேசுறான். சார், வக்ஃபு சட்டத்துல பாதிக்கப்பட்டதில் பெரும்பாலானோர் முஸ்லிம்கள். கேரளால கிறிஸ்தவர்கள் அறுநூறு ஏக்கர் இருக்கிற ஒரு வில்லேஜ் முழுக்க கிறிஸ்தவர்கள் முன்னம்பலம்ங்கிற இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். போடப்பட்டுள்ள வழக்குகள் தமிழ்நாட்டிலேயே ஒரு முன்னாள் எஸ்ஐ ஸ்டாலினுடைய பாதுகாவலர் கொலை செய்யப்பட்டார் திருநெல்வேலியில. அவருக்கு அவர் தர்காக்கு வக்ஃப் போர்டுக்காரன் சப்போர்ட் பண்ணாம ஆக்கிரமிச்சு அவனுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. சரி, வக்ஃப் போர்டு என்பது அரசியல்வாதிகள் கையில இருக்கு. சோ இந்த சட்டம் தேவை, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. இது முழுக்க முழுக்க பெட்டை. இப்ப இந்திய அரசு முதலாவதாக நாங்கள் எல்லா விதத்திலும் தாக்குவோம், யார் இதை தாக்கினார்கள், யார் அனுப்பினார்கள், கடைசி எல்லை வரை தாக்குவோம்ட்டாங்க. உலகம் முழுக்க இதற்கு ஆதரவு கொடுத்திருக்கு. அதோட அந்த நதியை தடுப்போம், இந்து சிந்து நதியை தடுப்போம், தடுக்கும் உரிமையை ஏற்றுக்கொள்வோம், அந்த ஒப்பந்தத்தை இனிமேல் நாங்கள் அமல்படுத்த ஒத்துழைக்க மாட்டோம். சார், அதுல பத்து பர்சன்ட் குறைஞ்சாலே பாகிஸ்தானே அழிஞ்சிரும். ஏன்னா அதுல எண்பது சதவீதம் தண்ணி அங்க போகுது. அந்த ஆனால் அங்க இருக்கிற டேம் எல்லாம் அவங்க தூர் வாராம இன்னைக்கு அழியும் நிலையில ஏற்கனவே இருக்கிறது. எனவே அவங்களுக்கு அதை தூர்வாரத்துக்கு காசு கூட கிடையாது. ஆட்டா வேணும், ஆட்டானா கோதுமாவு, அதுக்காக பிச்சை எடுத்துட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க.
ஏழு பில்லியன் கடன் வாங்குறதுக்காக இருபத்தாறு முறை ஐஎம்எஃப் கிட்ட போய் பிச்சை ஏந்திட்டு அவங்க சொல்ற கண்டிஷன் போட்டு பல ஆயிரம் அரசு ஊழியர்களை டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. எனவே இன்னைக்கு பாகிஸ்தானால் எழுந்திருக்க முடியாத அளவுக்கு இருக்கிறப்ப டெரரிஸ்டை திருப்பி யூஸ் பண்றாங்க. எனவே மீண்டும் ஒரு முறை இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு அடி வரைக்கும் போய் அடிக்கணும், அடிச்சாகணும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்ற ஸ்ட்ரைக்கு அப்புறம் அடங்கி இருந்தவர்கள் மீண்டும் துள்ளுகிறார்கள். இதற்கு மேல் இதை நினைக்க முடியாத அளவுக்கு அடிக்கணும். நிச்சயமாக மோடி அவர்கள் செய்வார்கள். அதற்குரிய அத்தனை வேலைகளும் நடந்துட்டு இருக்கு. சிந்துவெளி நிறுத்துறதுக்கு கொஞ்சம் வருஷமாகும். ஏன்னா அந்த டேமை தடுத்து அதை இந்த பக்கம் திருப்ப வேண்டிய வேலைகளுக்கு இன்னும் பத்து வருடம் கூட ஆகலாம். ஆனால் அந்த ஒப்பந்தத்தை இனிமேல் நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம், அந்த உரிமை இருக்குன்னு தான் சொல்றேன். இன்னும் நிறுத்த கூட இல்லை. அதுக்குள்ள இங்கெல்லாம் கதறானுங்க இவனுங்க. எதனால இவங்கெல்லாம் இந்தியர்களா தமிழர்களா? இவங்க ரத்தத்துல தமிழ் ரத்தம் ஓடுதா? யாரெல்லாம் சிந்து நதி இதை எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் தமிழ் ரத்தமே இல்லைன்னு சொல்லலாம். எனவே பயங்கரவாதத்தை அடியோடு இனிமேல் நாம் நிறுத்துவோம், எங்கள் மண்ணில் பயங்கரவாத ஆதரவு இல்லைன்னு பாகிஸ்தான் சொல்லாட்டா மிக நிச்சயமாக சிந்து வழி நீரை நிறுத்துவதில் தவறில்லை. கடைசி ஆயுதம் வரை அங்கு அழிக்கப்படணும். அதனால இதுல இரண்டாவது கருத்தே இல்லை. மோடி அவர்களும் அஜித் டோவல் அவர்களும் நம்ம இது வெளியுறவுத்துறை அமைச்சரும் மிக தீவிரமாக வேண்டும் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. நிச்சயமாக அடுத்த ஒரு இரண்டு வாரத்திற்குள் அவை நடக்கும்.